முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற பிரச்சாரத்தில் தேர்தல் விதிமுறைகளை மீறி அதிகளவு வாகனங்கள் பங்கேற்றதாக எழுந்துள்ள புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட போலீசாருக்கு உத்தரவிட்டிருப்பதாக சேலம் மாவட்ட ஆட்சியர் ரோகினி தெரிவித்துள்ளார். முதல்வர் பிரச்சாரத்தில் விதிமீறல் நடந்ததாக விசாரணையில் தெரிய வந்தால் நிச்சயம் வழக்கு தொடரப்படும் என ஆட்சியர் ரோகினி உறுதியளித்தார். சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்த மின்னணு வாக்கு இயந்திரங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அனுப்பும் பணியை மேற்பார்வையிட்ட ரோஹிணி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் குறிப்பிட்ட நேரத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி பெற்றுக்கொண்டு அதன் பின்னர் பிரச்சாரம் மேற்கொள்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் எதுவும் வரலைன்னா கூட ஒரு மீடியா, ஒரு நியூஸ் பேப்பரில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் ஐட்டம் எடுத்து நாங்களே வந்து அதனோட காக்னிசன்ஸ் எடுத்து அந்த கள்ளக்குறிச்சி ஆர்ஓக்கு உட்பட்ட அந்த ஏரியா இருக்கிறதுனால வந்து கள்ளக்குறிச்சி ஆர்ஓக்கு வந்து இது சம்மந்தமாக ஒரு ஆக்ஷன் எடுக்குவதற்காக ஒரு டீட்டெயில்டு என்கொயரி மற்றும் ஆக்ஷன் எடுக்குவதற்காக ஒரு அறிவுரை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு அடுத்த நாளே வந்து அதை பற்றி ஒரு டீட்டெயில் என்கொயரி பண்ணிவிட்டு அப்ரோப்ரியேட் ஆக்ஷன் எடுக்குவதற்காக வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து F S T S flying squad team வந்து அங்கே டெப்யூட் பண்ணி வீடியோ எல்லாம் எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த எல்லா எவிடன்ஸ் பார்த்துட்டு வந்து விதிமீறல்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆக்ஷன் எடுக்கப்படும்.